ஒரு முப்பெரும் விழாவை மிகச் சிறப்பாக இங்கே நடத்தி கொண்டிருக்கிறது. எங்கள் தாத்தா இரட்டைமலை சீனிவாசனின் பிறந்த நாள் விழாவையும் விருதுகள் வழங்கும் விழாவையும் அன்பு சகோதரர் அரசன் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவுமாக முப்பெரும் விழாவை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த முப்பெரும் விழாவிலே இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த உனக்கென்ன வேலை என்று நீங்கள் கேட்கலாம். அருமை சகோதரர்களே, நான் வேர்களை தேடி வந்திருக்கிறேன். என்னுடைய வேர்கள் வேறு எதுவும் அல்ல, நீங்கள் தான். உங்களிடமிருந்துதான் எனக்கான வேர் ஊன்றி போய் கிடக்கிறது. நான் ஏதோ ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவன் என்பதாலே ஏதோ அரபு தேசத்திலே இருந்து நேரடியாக மரக்கலங்களின் மூலமாக இங்கே இறக்கிவிடப்பட்டவன் அல்ல. சில நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு, சில பேரை தொடாமலே தீட்டு என்றெல்லாம் நடந்த சமூக கொடுமைகளுக்கு எதிராக இது தேவையில்லை என்று முடிவு செய்து இன்னொரு இடம் நோக்கி நகர்ந்த ஒரு மனித சமூகத்திலே நானும் ஒருவன் என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். யாருக்கும் இல்லாத ஒரு சிறப்பம்சம் எனக்கு இருக்கிறது. என்ன சிறப்பம்சம் என்று நீங்கள் கேட்கலாம். ஒரு நாடாரோ செட்டியாரோ கோணாரோ அல்லது ஒரு முக்குலத்தோரோ உங்களிடத்திலே வந்து நீங்கள் தான் என்னுடைய வேர்கள் என்றால் யாரும் அதை நம்ப மாட்டார்கள். ஆனால் ஒரு இஸ்லாமியன் நீங்கள் தான் என்னுடைய வேர் என்று சொன்னால் நீங்கள் நம்பித்தான் தீர வேண்டும், வேறு வழி இல்லை. ஏனென்றால் உங்களைப் போல அடி வாங்கி உதவா உதை வாங்கி இது தேவையில்லை என்று முடிவெடுத்தவர்களிலே முதலாமவனாக நான் உங்கள் முன்னாலே நின்று கொண்டிருக்கிறேன். அருமை சகோதரர்களே, இன்றைக்கு நான் ஏன் உங்களை வேர்கள் என்று சொல்லுகிறேன் என்றால், இன்றைக்கு இருக்கிற மதங்கள், அதுவும் குறிப்பாக இந்தியாவில் இருக்கிற மதம் இந்து மதம். இந்து மதம் மிக தெளிவாக சொல்லுகிறது. ஒவ்வொரு மதமும் மனிதன் எப்படி உருவானான் என்கிற வரலாற்றை சொல்லுகிறது. ஆதாம் அவ்வாள் மூலமாக இஸ்லாமியர்கள் தோற்றுவிக்கப்பட்டார்கள், இஸ்லாமிய மதம் மார்க்கம் சொல்லுகிறது. அதையே கிறிஸ்தவம் சொல்லுகிறது. ஆனால் இந்து மதம் மிக தெளிவாக சொல்லுகிறது, பிரம்மன் தான் உங்களை படைத்தான் என்று சொல்லுகிறது.
பிரம்மன் எப்படி படைத்தான்? சாதாரணமாக படைக்கவில்லை. பிரம்மன் தோளிலே நெற்றியிலே இருந்து கொஞ்சம் பேரை படைக்கிறான். பிரம்மன் தோளிலே இருந்து கொஞ்சம் பேரை படைக்கிறான். பிரம்மன் தொடையிலே இருந்து கொஞ்சம் பேரை படைக்கிறான். பிரம்மன் காலிலே இருந்து கொஞ்சம் பேரை படைக்கிறான். ஒவ்வொரு மதமும் மார்க்கமும் இப்படித்தான் மனிதர்கள் பிறந்தார்கள் என்று சொல்லுகிறது. ஆனால் இந்து மதம் தெளிவாக சொல்லுகிறது, பிரம்மனுடைய உடம்பிலே தான் மனிதர்கள் படைக்கப்பட்டார். அதுவும் மூன்று கடவுளை சொல்லுகிறது. அதாவது உருவாக்குவதற்கு ஒரு கடவுள், ஆக்குவதற்கு ஒரு கடவுள், பாதுகாப்பதற்கு ஒரு கடவுள், அழிப்பதற்கு ஒரு கடவுள். உருவாக்குவதற்கு பிரம்மன் கடவுள், பாதுகாப்பதற்கு விஷ்ணு கடவுள், அழிப்பதற்கு சிவன் கடவுள் என்று மூன்று கடவுள்களை இந்து மதம் சொல்லுகிறது. அதிலே உருவாக்குகிற கடவுள், அப்புறம் பாதுகாக்கிற கடவுள், கடைசியிலே அழிக்கிற கடவுள். அழிக்கிற கடவுள் யார்? சிவன். அவன் எங்கே இருப்பான்? அவன் சுடுகாட்டிலே இருப்பான். சுடுகாட்டிலே என்ன செய்வான்? அவன் சாம்பலை அள்ளி பூசிக்கொண்டிருப்பான். அவன் யார்? அவன் தான் திராவிடர்களின் கடவுள். அதையும் அவரே சொல்லுகிறார். சரி, படைக்கிறானே கடவுள், அவன் எப்படி இருப்பான்? அழிக்கிற கடவுள் அவன் எப்படி இருப்பான்? அழிக்கிற கடவுள் கருப்பாக இருப்பான், அசிங்கமாக இருப்பான். சுடுகாட்டு சாம்பலை பூசிக்கொள்கிறான் அல்லவா, அப்படித்தான் இருப்பான். சரி, உருவாக்குற கடவுள் எப்படி இருப்பான்? அவன் அழகாக சிவப்பாக இருப்பான். அதையும் இந்து மதம் சொல்லுகிறது. சரி, உருவாக்குகிறான், எப்படி உருவாக்குகிறான்? நெற்றியிலே கொஞ்சம் பேரை படைத்து விட்டான், தோளிலே கொஞ்சம் பேரை படைத்து விட்டான், தொடையிலே கொஞ்சம் பேரை படைத்து விட்டான், காலிலே கொஞ்சம் பேரை படைத்து விட்டான். சரி, நெற்றியிலே பிறந்தவன் யார்? பிராமணன். பிரம்மத்தை உணர்ந்ததாலே பிராமணன். படைக்கிற கடவுளை உள்வாங்கிக் கொண்டதாலே பிராமணன். பிராமணன் நெற்றியிலே பிறந்தான். தோளிலே பிறந்தவன் யார்? சத்திரியன். சத்திரிய வம்சத்தை சார்ந்தவர்கள், அவர்கள் வீரர்கள், போர் வீரர்கள். நம்ம எல்லாம் போர் வீரர்கள் இல்லையா? அவன் சொல்றான், தோளிலே பிறந்தவர்கள் சத்திரியர்கள், தொடையிலே பிறந்தவர்கள் யார்? அவர்கள் வைசியர்கள், அதாவது வியாபாரிகள். சரி, காலிலே பிறந்தவர்கள் யார்? சூத்திரர்கள். இங்கே ஒரு பிரச்சனை வருகிறது. இந்த நாட்டிலே நாலு வர்ணங்களையும் நானே படைத்தேன் என்று கீதையிலே கண்ணன் சொல்லுகிறான். அது கீதா உபதேசத்திலே. சரி, ஐந்தாவது ஒரு வர்ணம் இருக்கிறது. அவர்கள் யார்? எங்கே இருந்து பிறந்தார்கள்? கேள்வி மணிக்கணக்கிலே மலைக்கணக்காக முன்னாலே நிற்கிறது. தொடர்ச்சியாக கேள்வி வருகிறது. எல்லா இடத்திலேயும் போய் கேட்கிறார்கள், யாரும் சரியாக பதில் சொல்லவில்லை. ஐந்தாவது ஒரு வர்ணம் இருக்கிறதே, பஞ்சமர்கள் என்று சொல்லக்கூடிய வர்ணத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் எங்கே பிறந்தார்கள்? யாருக்கும் பதில் தெரியவில்லை. இந்த தேசத்தின் மகாத்மா, மிகப்பெரிய தலைவர் காந்தி, அவரிடத்திலே போய் கேட்கிறார்கள். காந்தி சொல்லுகிறார், நீங்களெல்லாம் பிரம்மனுடைய உடம்பிலே படைப்பதற்கு தகுதி இல்லை என்று கவலைப்படாதீர்கள். உங்களை எல்லாம் அதாவது காக்கிற கடவுள் இருக்காரே பெருமாள், அதாவது ஹரி, அந்த ஹரிதான் பெற்றெடுத்தார், நீங்கள் எல்லாம் ஹரிஜனங்கள் என்று ஒரு அயோக்கியத்தனமான பதிலை அயோக்கியன் காந்தி இந்த நாட்டிலே சொன்னார். அது என்ன அரிக்கு பிறந்தவன், அது என்ன அரிஜன்? காந்தியினுடைய சொந்த தயாரிப்பா? இல்லை. நார்சி மேத்தா என்கிற ஒரு குஜராத்திய கவிஞன். குஜராத் என்றால் உங்களுக்கு தெரியும், உலகத்தின் அநீதி அத்தனை அக்கிரமத்துக்கெல்லாம் காரணமான மோடி பிறந்த ஊர் குஜராத். அந்த குஜராத்திய கவிஞன் சொன்னான், யார்? அவன் பெயர் நார்சி மேத்தா. அவன் தான் அந்த சொல்லை கண்டுபிடித்த பிதா மகன் அரிஜன் என்கிற சொல்லை. அவன் ஏன் அரிஜன் என்று சொன்னான்? குஜராத்திலே சோமநாதபுரம் ஆலயம் உங்களுக்கெல்லாம் தெரியும். எங்கள் ஊரிலே ஒரு மாணவன் ஒழுங்காக படிக்கவில்லை என்று சொன்னால், ஏனடா கஜினி முகமது மாதிரி படையெடுக்கிறாயே என்று சொல்வார்கள். யார் அந்த கஜினி முகமது? ஆலயத்திற்காக ஆசைப்பட்டு அவன் படையெடுக்கவில்லை. அங்கே இருந்த சொத்துக்களை கொள்ளையடிப்பதற்காக அந்த மன்னன் போகிறான் கஜினி முகமது. அந்த சோமநாதபுரம் ஆலயத்தை சுற்றி பொட்டு கட்டி விடுகிற சமூகத்தை சார்ந்தவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். அது என்ன பொட்டு கட்டி விடுகிற சமூகம்? தமிழ்நாட்டிலே தஞ்சையை தவிர வேறு எங்கேயும் யாருக்கும் அதை பற்றிய விவரம் தெரியாது. ஏனென்றால் பொட்டு கட்டி விடுகிற சமூகத்தை இந்த தேசத்திலே உருவாக்கிவிட்ட ஒரு அயோக்கியனை மாமன்னன் என்று போற்றுகிற சமூகம் இந்த தஞ்சை சமூகம். அந்த பொட்டு கட்டி விடுகிற ஏராளமான பெண்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தந்தை யார் என்று தெரியாமலே பிள்ளை பிறக்கிறது. அந்த பிள்ளைகளை எல்லாம் அந்த கவிஞன் சொல்லுகிறான், நீங்கள் எல்லாம் தவறான வழியிலே பிறந்த குழந்தைகள் என்று எண்ணி விடாதீர்கள். நீங்கள் எல்லாம் ஹரிக்கு பிறந்தவர்கள், பெருமாளுக்கு பிறந்தவர்கள், ஹரிஜனங்கள் என்று நார்சி மேத்தா என்கிற குஜராத்திய கவிஞன் சோமநாதபுரம் ஆலயத்தை சுற்றி பிறந்த குழந்தைகளுக்கு வைத்த பெயர் ஹரிஜன். அந்த ஹரிஜன் என்கிற பெயரை அயோக்கியன் காந்தி இந்த மக்களுக்கு சொன்னார். காந்தி இடத்திலே கேட்டாகிவிட்டது. காந்தி ஹரிஜன் என்று சொல்லிவிட்டார். சரி, யாரிடத்திலே போய் கேட்பது? இந்த தேசத்திலே இதற்கான பதிலை சொல்லக்கூடிய தகுதி வாய்ந்த ஒரே மனிதன் தமிழ்நாட்டிலே இருக்கிறார். அந்த மனிதனுக்கு பெயர் தந்தை பெரியார். பெரியாரிடத்திலே போய் கேட்கிறார்கள், தந்தை பெரியாரே, இந்து மதம் சொல்லுகிறது, நெற்றியிலே கொஞ்சம் பேரை படைத்தான் பிரம்மன், தோளிலே கொஞ்சம் பேரை படைத்தான் பிரம்மன், தொடையிலே கொஞ்சம் பேரை படைத்தான் பிரம்மன், காலிலே கொஞ்சம் பேரை படைத்தான் பிரம்மன், நாங்கள் எல்லாம் எங்கே பிறந்தோம் என்று பெரியாரிடத்திலே கேட்கிறார்கள். பெரியார் சொல்லுகிறார், நெற்றியிலே மனிதன் பிறக்க முடியுமா? தோளிலே மனிதன் பிறக்க முடியுமா? தொடையிலே மனிதன் பிறக்க முடியுமா? காலிலே மனிதன் பிறக்க முடியுமா? பிறக்கக்கூடிய இடம் என்று ஒன்று இருக்கிறது, அதிலே பிறந்தவர்கள் நீங்கள் மட்டும்தான் என்று பெரியார் சொல்லுகிறார்.
இந்த தேசத்திலே எதிர்காலத்திலே மிகப்பெரிய அரசியல் போட்டி வரும். அப்பொழுதுதான் உங்களுக்கு தெரியும், அந்த போட்டி என்பது பிறக்கக்கூடிய இடத்திலே பிறந்த நமக்கும் பிறக்கக்கூடாத இடத்திலே பிறந்த அவர்களுக்கும் தான் எதிர்காலத்திலே அரசியல் போட்டி நடக்கும். எனவே மாயைகளை கண்டு அஞ்சிவிடக் கூடாது, மனமாச்சரியங்களோடு நாம் ஒதுங்கிவிடக் கூடாது. இந்த தேசத்திலே நாம் ஆள பிறந்தவர்கள் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். இது என்ன மன்னர் ஆட்சியா? ஆள்வதற்கு வழி உண்டா? ஆள பிறந்தவர்கள் என்று சொல்லுகிறீர்களே, இது சரியா என்று கேட்கிறீர்களே.